இதோ அடுத்த கவிதை. கட்டுப்பாடற்ற வாழ்க்கையின் உதாரணமாய் தானே விளங்கி, மனித பலவீனங்களுக்கு சாட்சியாய் தன்னையே முன்னிறுத்தி, நான் வாழ்ந்த வாழ்க்கை நீ வாழாதே என்று சுய பிரகடனம் செய்த ஒப்பற்ற ஒளி விளக்கு. நம்மை செதுக்கிய அந்த சொல்லின் சிற்பியை வியந்து பாடியவர் ஏராளம், முனைந்து வாழ்த்தியவர் ஏராளம், அணிந்து வணங்கியவர் ஏராளம். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாலியின் வரிகளை துணைக்கழைத்திருக்கின்றோம் கண்ணதாசனை பாடிய பிறரின் வாழ்த்து திறனை கேட்க. வருக கவியே, வாழ்த்து சொல்லால் இந்த அரங்கம் மணக்க பாடுங்கள் கவிதை ராகத்தை அன்பு சகோதரி பேராசிரியர் திவ்யா அவர்கள்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உமக்களித்தேனே. தாய் தமிழுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் கவியரங்க தலைமைக்கும் கவி பாடும் கவிஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். சிறுகூடலில் பிறந்து பலர் ஊடலுக்கு மருந்தானவர். சிறுகூடலில் பிறந்து பலர் ஊடலுக்கு மருந்தானவர். முத்தமிழால் உயர்ந்தவர், தன் தமிழால் வளர்ந்தவர். இலக்கியமும் வாழ்வியலும் இமையென காத்தவர். இரும்பின் காந்தமாய் பலர் உள்ளத்தை ஈர்த்தவர். பிறப்பால் ஆணானவன் பாடலை பிறப்பித்ததால் தாயானவர். சங்கம் வளர்த்த தமிழுக்கு சரித்திரமாய் திகழ்ந்தார் தமிழருக்கு. பாட்டுக்கு ஒரு கவி பாரதி, எங்கள் நாட்டின் சொத்து முத்தையா தானடி. காமராசரையும் கட்டி ஈர்த்தார், ஆயிரத்தில் ஒருவனையும் அவர் அணைத்தார். திரைப்பெட்டகத்தின் வரிபேழையானவர், வானோர் போற்றும் உன்னதமானவர். உம் பேனா மையும் உம் வரி கொண்டு கண்டு மயங்கி விழும். அவர் வடித்த சொல்லும் தலைமுறை தாண்டி தழைத்து நிற்கும். சொல்லினிலே வளமிருக்கும், சொர்க்கமும் அதில் இருக்கும். விருதுகளும் வியக்குது உம்மாற்றல், விருந்தோம்பலிலும் வாழுது உம்பாட்டில். சிந்திக்க வைக்கும் சொல்லாலே, சிந்தை மயக்கும் அன்பாலே, வெள்ளாற்றாய் ஓடுது உம்பாடல், வேதனையும் மறக்குது எம்மூடல். வாழையடி வாழை வாழும் கண்ணதாசா, இறந்தும் வாழ்வதென்ன அவ்வளவு லேசா. இன்றளவும் செயற்கை வடிவம் கொண்டு செழிப்புற்று இருந்தாலும் இவர் போல யார் என்று ஊர் பேச வாழ்ந்தவரே எங்கள் கண்ணதாசா. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.